வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான டயபெட்டிக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த முட்டை கொண்டக்கடலை மசாலா வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னராகவும் எடுத்துக்கலாம். ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது வந்து உங்களுக்கு சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். சின்ன பிள்ளைங்களுக்கு கூட ஸ்நாக்ஸாக இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நல்லா ஈஸியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான முட்டை கொண்டக்கடலை மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல், அதாவது ஒரு டீஸ்பூனுக்கும் கம்மியாகவே கடுகு சேர்த்திங்கன்னா போதும். கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கையளவுக்கு நீளமான இருக்குன்னு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதை வந்து லேசாக வதக்குனா போதும். 2 பல் பூண்டு நச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நல்லா இன்சுலின் வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி பூண்டும் எவ்வளோ பிடிக்குமோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கையளவுக்கு சுண்டல், கருப்பு சுண்டல் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து லைட்டாக அந்த மசாலாவுக்காக லேசாக பரட்டி விட்டுக்கலாம். அதிலே வந்து காரம்லாம் இருக்கும், அதனால் தனியாக மிளகாத்தூள் போடணும்னு அவசியம் இல்லை. லாஸ்ட்டாக மிளகுத்தூள் சீரகத்தூள் போட்டுக்கலாம். இப்போ ஒரு முட்டை வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மஞ்சக்கரு பிடிக்கலைன்னா நீங்கள் வெறும் வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்துக்கலாம். இன்னுமே கூட நீங்கள் நல்லா அந்த வெள்ளைக்கரு வந்து பொடியாக கட் பண்ணி சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் பரட்டி விட்டுக்கலாம். அந்த பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு. 1/4 டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களோட ஃப்ளேவருக்காக மட்டும்தான். இந்த எது எது பிடிக்குமோ நீங்கள் அது வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 1/4 டீஸ்பூன் போல் மிளகுத்தூள், இதுவும் உங்களோட சுவைக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 1/4 டீஸ்பூன் போல் சீரகம். இது எல்லாத்தையும் போட்டுட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு வந்து மேலாப்பில் தூவி விட்டுக்கலாம். மேலாப்பில் 2 சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், அருமையான கொண்டக்கடலை முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே வந்து ஒரு போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் அதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரியும் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஈவினிங் குழந்தைகள் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுங்க. பசங்களுக்கு வந்து இந்த வெங்காயம் பிடிக்கலைன்னா கூட நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிடலாம். சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க காலையிலையும் நைட்டுக்கும் இது மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுகர் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். ரொம்ப அதிகமாக ஏறாது. ஃபுல் ப்ரோட்டீன் மட்டும்தான். ஸோ அவ்வளோதான். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.